Hi friends, welcome back to your this is happiness YouTube channel. நம்ம வந்து இன்றைக்கி எந்த ஒரு பிளேஸோட பேரையும் அப்படி இல்லைன்னா எந்த ஒரு பேரோட பேரையும் நம்ம வந்து இன்றைக்கி வந்து வீடியோவில் பார்க்க போகிறதில்ல. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு மூவியை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். மேக்ஸிமம் எல்லாருமே வந்து இன்ஸ்டாவிலையும் சரி எல்லாருமே வந்து காது படம் வந்து கேட்டிருப்பீங்க. Manjummel boys படம் வந்து செம்மையான தரமான படம். நான் பார்த்ததில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். அதாவது அவங்க வந்து மூவி வந்து கதை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து அவங்க எடுக்க கிடையாது, கண்டென்ட்டை வச்சு தான் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த மூவியை பற்றி நம்ம வந்து பேசலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி பேசிகிட்டு இருக்கோம். அப்படி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இந்த படம் பார்த்தீங்கன்னா, நானும் வந்து இந்த படம் வந்து பா அதாவது பா படம் வந்து பார்த்துட்டேன். பட் ஆனால் என்னன்னா எனக்கு இந்த படம் பார்க்கணுன்ற ஐடியா அந்த மாதிரி எதுவுமே கிடையவே கிடையாது. இன்ஸ்டாலையும் சரி, இல்லைனா வந்து ஃபேஸ்புக்லேயும் சரி, இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் வந்து காது படம் வந்து இந்த படம் வந்து நல்லா இருக்குது, பார்க்கலாம், செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ நான் வந்து யூடியூப்பில் ரிவ்யூவோ அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாவிலையோ இல்லை இல்லைனா வந்து மூவியோ வந்து டவுன்லோட் பண்ணியில் எதுவுமே வந்து பார்க்கல. சரி, இவங்க இந்த படத்தை பற்றி இவ்வளோ வந்து சொல்லிகிட்டு இருக்காங்களே, அப்படி என்ன தான் இருக்குது இந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து தேட்டர்லேயே வந்து டிக்கெட் புக் பண்ணி தான் வந்து போய் பார்த்தோம். சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப நாள் கழித்து நான் வந்து ஒரு ஃபீல் பண்ணி, அதாவது படத்துலேயே போயிட்டு நிறைய படத்துக்கு போவேன், ஆனால் வந்து தூங்கிடுவேன். சரிங்களா, நிறைய படத்துக்கு போவேன், படம் ஏதாவது பிடிக்கல இல்லை ஏதாவது செட் ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா வந்து தூங்கிடுவேன். ஆனால் இந்த ஒரு இந்த Manjummel boys இந்த படத்தில் வந்து ஒரு நிமிஷம் கூட என்னால் வந்து அந்த அந்த படத்துலேருந்து எனக்கு நினப்பு வந்து மற்றபடி போகணும் இல்லை வேறு யாருன்னா கால் பண்ணணும் வெளியில் போகணும் அந்த மாதிரி ஒரு நினப்பு கூட வந்ததே கிடையாது. சொல்லப்போனால் அந்த அளவுக்கு ஒரு தரமான படம் தான் வந்து இந்த Manjummel boys. நீங்கள் யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். தரமான தரத்துலேயும் தரமான படம். இந்த படத்தில் வந்து கதை வந்து செம்மையாக சொல்லியிருக்காங்க. சொல்லப்போனால் ஒவ்வொரு கேங்லேயும் வந்து இதில் இருக்கிற மாதிரி அடங்காத பசங்க கண்டிப்பாக ஒருத்தர் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காகவாச்சும் நீங்கள் வந்து இந்த படம் வந்து பார்க்கணும். இந்த படத்தோட கான்செப்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸாக வந்து ஒரு கேங்காக ட்ரிப்பு போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் ட்ரிப்பு போகிற இடத்துல வந்து பர்மிஷன் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் போகாமல் பர்மிஷன் இல்லாத இடத்துல நம்ம வந்து போனாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்றத தான் வந்து இதை வந்து படமாக வந்து எடுத்து வச்சுருக்காங்க. அதாவது அது அந்த மாதிரி நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் இவங்க வந்து படமாக வந்து எடுத்து வச்சுருக்காங்க. என்னன்னா, இப்போ வந்து நான் அந்த மாதிரி வந்து பர்மிஷன் இல்லாத இடத்துல ஆபத்தாக இருக்கிற இடத்துல போயிட்டு போனால் என்ன நடக்கணும், அந்த மாதிரி ஒரு வேளை யாராச்சும் ஒருத்தர் அந்த இடத்துல தொலைஞ்சிட்டாலோ இல்லை அந்த மாதிரி வந்து குழியில் விழுந்துட்டாலோ அவங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு பிரச்சனையை வந்து சமாளிக்கிறாங்கன்றதும், எந்த அளவுக்கு போலீஸ் பிரச்சனையை ச சமாளிக்கணுன்றதும், ஃபே அவங்களுடைய கூட்டிகிட்டு வந்ததுனால அவங்க ஃபேமிலியில் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்றதும் இந்த படத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ச ரொம்ப அதாவது ஒரு ரியலாக நடந்த ஒரு உண்மையை தான் வந்து இந்த படமாக வந்து எடுத்திருக்காங்க. நீங்கள் வந்து இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க, அந்த ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்காக எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னாவே கண்டிப்பாக வந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. என்னென்னா ட்ரிப்பு போகிறவங்களும் சரி, இல்லை விலாக் பண்ணுறவங்களும் சரி, இல்லை ஒரு கண்டென்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த படத்தை வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து பார்த்தே தான் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒரு கண்டென்ட்டுக்காகவும் சரி, இல்லை நமக்கு வியூஸ் போகணும் அப்படின்றதுனால வந்து நம்ம வந்து நிறையா வந்து ஆபத்தான இடத்துக்கு வந்து போகிறோம். அந்த மாதிரி இருக்கும்போது எந்த அளவுக்கு நம்ம பிரச்சனை ஃபேஸ் பண்ணுங்க அப்படின்றது தான் வந்து இந்த படமாக இருக்குது. இந்த படத்தில் வந்து அவங்க சொல்லியிருக்கிறது உண்மைதான். அதாவது வந்து என்னென்னா, நீங்கள் வந்து பர்மிஷன் இருக்கிற இடத்துக்கு மட்டும் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ட்ரிப்பும் சரி, ஃபேமிலியும் சரி, கூப்பிட்டு போகிறவங்களும் சரி, பத்திரமா சேஃபாக போயிட்டு சேஃபாக வரலாம். அதே பர்மிஷன் இல்லாத இடத்துக்கு போகிறதுனால வந்து இந்த மாதிரிலாம் பிரச்சனை வருது அப்படின்றது தான் வந்து இந்த படமே. கண்டிப்பாக வந்து ஒரு ட்ராவல் பண்ணுறணும் ட்ராவல் பண்ணுறவங்களும் சரி, இதுக்கு மிச்சம் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்லை நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டான இடத்துக்கு வீடியோ போய் போகணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்லை பசங்க கூட சேர்ந்து அடங்காமல் பர்மிஷன் இல்லாத இடத்துக்கும் நாம் போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வந்து கண்டிப்பாக பார்க்கக்கூடிய படம். மறக்காமல் எல்லாருமே வந்து கம்பல்சரி எல்லாருமே வந்து ஃபேமிலியாக கூட போய் இந்த படத்தை பார்க்கலாம். மறக்காமல் மஞ்சுமலை மூவியை மட்டும் மறக்காமல் பாருங்கள். திரும்பவும் நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.